கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 4 வசனத்துல பார்க்கும்போது வந்து, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று பவுலர்கள் ஒரு அருமையான அட்வைஸ் நமக்கு இந்த இடத்துல நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு நண்பர்களே. அதாவது சந்தோஷமா இருக்க இந்த உலகத்துல அநேக விஷயங்கள் இருக்கு நண்பர்களே. அதாவது அதுல முதல்ல நம்ம பார்க்கும்போது நம்ம கிட்ட வந்து அதிகமா பணம் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா நம்ம இருப்போம். ஆனா அந்த பணம் நம்ம கிட்ட குறைய குறைய நம்மள சந்தோஷம் மறைஞ்சு போகுது அன்பார்களே. அடுத்து பார்க்கும்போது மொபைல்ல நம்ம என்டர்டைன் பண்ணும்போது வந்து சந்தோஷமா இருப்போம். ஆனா அந்த மொபைல் வந்து நமக்குள்ள அந்த நெட் பேலன்ஸ் காலி ஆகும் போது வந்து நமக்குள்ள சந்தோஷம் குறைஞ்சு போகுது அன்பார்களே. அதே வந்து நம்ம பார்க்கும்போது வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து நம்ம வந்து ட்ரிப்பு போகும்போது வந்து சந்தோஷமா நம்ம போவோம். ட்ரிப்பு முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போதும் சந்தோஷம் குறையுது அன்பார்களே. இது போல அநேக விஷயங்கள்ல வந்து இந்த உலகத்துல சந்தோஷ அனுபவித்து நம்ம அனுபவித்து சந்தோஷப்படுற அநேகம் இருக்குது அன்பார்களே. ஆனால் இந்த சந்தோஷங்கள் எல்லாம் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த சந்தோஷங்களா இருக்கும் அன்பர்களே. ஆனா அது நிரந்தரமா இருக்காது அந்த சந்தோஷங்கள். ஆனா இங்க பவுலர்கள் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்றது என்ன தெரியுங்களா? கர்த்தருக்குள் எப்பொழுது நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கும் என்கிற அந்த விஷயத்தை நம்ம இன்னைக்கு நம்ம தியானிக்கலாம் நண்பர்களே. அதை பத்தி நம்ம பார்க்கும்போது வந்து எப்பவுமே எப்படி நான் கர்த்தருக்குள் நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியும் என்று நம்ம பார்க்கும்போது வந்து இயேசு எனக்காக என்ன செஞ்சாருங்கிற அந்த காரியங்கள் நம்ம வந்து நம்ம புரிஞ்சுக்கொள்ளும் போது எப்பவுமே கர்த்தருக்குள் நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அன்பர்களே. அதுல நான் முதல்ல நம்ம பார்க்கும்போது வந்து எபேசியருக்கு எழுதின நிருபம் 1:7 பார்க்கும்போது இவருடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாக மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாகுது. அதாவது இயேசு கிறிஸ்துக்குள்ள அவருடைய ரத்தத்தினால நமக்கு வந்து பாவ மன்னிப்பு நமக்கு மீட்ட உண்டாகுது அன்பர்களே. பாவ மன்னிப்பு நம்மளுக்கு வந்து உண்டாகுதுன்னா இதை விட சந்தோஷம் எதிர்க்கும். அதுதான் கிறிஸ்துக்குள் எப்பவுமே நமக்கு வந்து எப்பவுமே நம்ம சந்தோஷமா இருக்க முடியும் அன்பர்களே. அடுத்து நம்ம பார்க்கும் போது வந்து ரோமர் 5:5 பார்க்கும்போது வந்து பாவ மன்னிப்பு இயேசு கிறிஸ்து மூலமாக அவர் ரத்தத்தினால நம்மளுக்கு வந்து உண்டாகுதுன்னா உண்டான உடனே தேவ அன்பு பரிசுத்த ஆவி மூலமாக நம்ம இருதயங்களில ஊற்றப்படுகிறது. அந்த பரிசுத்த ஆவியானதான் நம்ம வந்து கிறிஸ்துக்குள் எப்பவுமே மகிழ செய்யும். அடுத்து நம்ம பார்க்கும்போதும் அவரு நம்ம கூட இருந்து அவரே நமக்கு ஆலோசனை கர்த்தரா இருந்து அவரே எல்லா விஷயங்களும் நம்ம வந்து நடத்தும் போதோ கைடன் பண்ணும் போதோ இதை விட சந்தோஷங்கள் எப்படி இருக்கு அன்பார்களே. இந்த உலகத்துல நம்ம வந்து ஒரு அருமையா ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு பிறருக்கு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்திக் கொண்டு வாழும் போதோ இதை விட சந்தோஷம் வேற எது இருக்கு அன்பானவர்களே. அடுத்து கடைசியா நம்ம பார்க்கும்போது இது போல அநேக விஷயங்கள் நம்ம பைபிள்ல சொல்லப்படுகிறது. கர்த்தருக்குள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கு. ஆனால் கடைசியா நம்ம பார்க்கும்போது வந்து பிலிப்பியர் 3:20 பார்க்கும்போதும் நம்முடைய குடியிருப்போ பரலோக ராஜ்யத்தில் இருக்குது நண்பர்களே.
நம்ம வந்து இந்த தேகத்துல நம்ம வாழ்ந்தாலும் ஒரு நாள் நம்ம வந்து இந்த சரீரத்தை விட்டு பிரிய பிரிய வேண்டும் அன்பார்களே. பிரிஞ்ச உடனே நம்ம வந்து யுக யுகங்களாக நம்ம கர்த்தர் கூட இருக்க போகிறோமே, அவர் கூட நம்ம இணைந்து நம்ம இருக்க போகிறோமே, அவரோட நம்ம வந்து வாழ்ந்து யுக யுகங்களாக அவர் கூட இருக்க போறோமே என்கிற அந்த சந்தோஷம், என்னோட குடியிருப்பு பரலோக ராஜ்யத்துல இருக்குதா என்கிற அந்த விஷயத்துல நம்ம வந்து எப்பவுமே சந்தோஷம், நம்ம மகிழ்ச்சியா இருக்கும் போதோ சந்தோஷமா இருக்கும் போதோ நம்ம இந்த சந்தோஷங்கள், அதாவது கர்த்தருக்குள் எப்பவுமே இந்த சந்தோஷங்கள் வந்து பிரியாத அன்பார்களே, எப்பவுமே நிரந்தரமா இருக்கும். இந்த விஷயத்துல தான் நம்ம வந்து எப்பவுமே சந்தோஷமா இருக்க நம்ம வந்து கர்த்தருக்கு விட்டு கொடுக்க வேணும். அது பரிசுத்த ஆவியா நமக்குள்ள இருந்து கர்த்தரால, அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால பெற்றுக்கொண்ட நன்மைகளை நம்ம வந்து நினைச்சு நினைச்சு நம்ம வந்து சந்தோஷமா இருந்து கர்த்தருக்குள் எப்பவுமே சந்தோஷமா இருந்து கர்த்தருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.